புது பாடல் எந்த இயேசு தருகிறார் எந்த நாவில் புது பாடல் எந்த ஏசு தருகின்ற ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில் அல்லேருயானந்தம் கொள்ளுவேன் அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில் எந்த நாவில் புது பாடல் எந்த இயேசு தருகின்ற இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவனவர் தீபமாய் என்னை தேற்றினார் பாவ பாவயிருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவனவர் நபர் தீபமாய் என்னை தேற்றினார் ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில் அல்லேனு ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் நாவில் புது பாடல் எந்த தருகின்றார்